இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டிருக்காரு. அவர் போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்காங்க. போதுமான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிடைக்கல, வெறும் ஈர மண் மட்டும்தான் வந்துருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளை ஃபர்தராக கான்டாக்ட் பண்ணாங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நாற்பது வரைக்கும் போட்டிருக்கோம், இதுக்கும் கீழே இது நீர் மட்டும் இருந்துச்சுன்னா இதிலே ரீபோர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஒரு பாயிண்ட்டுக்கு இதை அமைச்சு கொடுங்க அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சர்வே பண்ணி ரீபோர் பண்ணலாமா இல்லை வேறு புது பாயிண்ட் வச்சோமா என்ன இருக்கிற எல்லாமே வந்து டீட்டெயில் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு கரூர் போகிற வந்து பார்த்தீங்கன்னா P G P college அப்படிங்கிற காலேஜ் அமைஞ்சிருக்குங்க கீரம்பூரில். அந்த காலேஜுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலி அந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு தொழிற்சாலை அமைக்கிற மாதிரி தான் அவங்க பிளானு. அதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இடத்தையே வாங்கி போர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர் போட்டுமே தண்ணி வந்து எங்களுக்கு போதுமான தண்ணி கிடைக்கல. ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையான பகுதி தான் இந்த சரௌண்டிங் எல்லாமே வறட்சியான ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக அந்த ஏரியாவை ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்தோம். இந்த பழைய போர் வந்து பார்த்திங்கன்னா ரீபோர் பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டென் டேஸ்க்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்காங்க. அந்த பாயிண்ட்டை நம்ம செக் பண்ணி பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எம்டி கேப்பாக தான் காட்டுது. ஒரு ரெண்டு கேப் உங்களுக்கு உடஞ்சிருச்சுங்கன்னா கீழே இன்னும் ஒரு கேப் இருக்குது தான். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது, எம்டி கேப்பாக தான் விழுவும். அதனால் நீங்கள் வந்து அந்த ரீபோர் பண்ண வேண்டாம், அதை ஃபர்தராக அதை ரீபோர் பண்ணாலும் போதுமான தண்ணி கிடைக்காது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் சரி வேறு ஒரு பாயிண்ட் ஒரு நல்ல பாயிண்ட் அமைச்சு கொடுங்கன்னு தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவங்க இடத்த சர்வே பண்ணி பார்த்துட்டு நம்ம இந்த இடத்த எங்களுக்கு நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர், அதாவது ரெண்டு நீர் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமாக இருக்குது, ரெண்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டமாக தான் இருக்குது. மொத்தமாக ஒரு நாலு மட்டம் அந்த இடத்த சந்திக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ரெண்டு இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். அடிக்கணக்கு எவ்வளோ அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது டு ஒரு ஐநூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப்பே வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஒரு ஆயிரம், மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பது அப்படின்னு ஒரு ஆயிரத்தி நூறு வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு டு ரெண்டு இன்ச்சு தண்ணி கம்பல்சரி வரும் அப்படி மாதிரி இந்த அந்த இடத்த நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, அதுக்கப்புறம் எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியான்னு கேட்டதுக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே ட்ரில் பண்ணுற மாதிரி தான். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பூவா வச்சு கேட்டுட்டு, ஏன்னா ஃபஸ்ட் பாயிண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபெயிலியராக முடிஞ்சிச்சு. அதனால் செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் பூவா வச்சு கேட்டுட்டு ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரில் பண்ணதுக்கப்புறம் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்பந்தம் போர்வெல் சம்பந்தம் மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தரும். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில் விவசாய தோட்டத்திலேயோ தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு ஒன்றும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.